அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் பத்தாம் தேதி, அதாவது இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் செவ்வாய்க்கிழமை. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சித்ரா பௌர்ணமி ரொம்ப விசேஷமான நாளுங்க. எல்லா பௌர்ணமி நாளையும் விட ஒவ்வொரு வருடம் வரக்கூடிய இந்த சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமாக பார்க்கப்படுது. அதாவது திருவண்ணாமலையில் வீற்றிருக்கக்கூடிய சிவபெருமானை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள். இந்த நாளில் கிரிவலம் போகிறவங்களுக்கெல்லாம் கோடி புண்ணியம் கிடைக்குங்க. அதனால தான் அப்படி படையெடுக்கிறாங்க. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி நாளில் கிரிவலம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. முக்கியமாக இந்த சித்ரா பௌர்ணமி நாளில் நீங்கள் வழிபாடு செய்வது ரொம்பவே உகந்தது. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்குறோம், அதை பற்றி நம்ம பேச ஆரம்பித்தோம் அப்படின்னாக்கா நிறைய டைம் எடுத்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ இந்த நாளில் பொதுவாக எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், பௌர்ணமி தினம் அப்படின்னாவே கிரிவலத்துக்கு உகந்த நாள். கிரிவலத்துக்கு போக முடிஞ்சது அப்படின்னாக்க எல்லாரும் போய் அவரை வழிபாடு செய்யுங்க. அப்படி போக முடியல அப்படிங்கிறவங்க நாளை தினம் வந்து பார்த்தோன்னாக்கா அதிகாலையில் எழுந்து குளித்து முடிச்சுட்டு உங்களோட வீட்டு பூஜை அறையிலேயே ஒரு நல்ல நிதி இல்லை ஒரு நெய் தீபம் ஏற்றி வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபாடு செஞ்சு முடிஞ்சதுன்னா அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. எல்லாமே உத்தமமாக நடக்கும். புரியுதுங்களா? ஸோ இந்த நாள் செவ்வாய்க்கிழமைன்னு சொல்லியாச்சு, முழு பௌர்ணமி நாள், அதுவும் சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமான நாள். வாஸ்து பார்க்குறோம் அப்படின்னாக்கா அதுக்கும் உகந்த நாளாக பார்க்கப்படுது. ஸோ இந்த நன்னாளில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான வழிபாடு செய்யுங்கன்னு சொல்லியாச்சு. இதையும் தாண்டி செவ்வாய்க்கிழமை அப்படின்னாவே நம்ம என்ன என்ன சொல்லுவோம், பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு உகந்த நாள். இந்த நாளில் முருகப்பெருமான வழிபாடு செய்யலாம். இதை தாண்டி பெண் தெய்வ வழிபாட்டுக்கு உகந்த நாள் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது பெண் தெய்வங்களுடைய வழிபாட்டுக்கு ரொம்ப விசேஷமாக பார்க்கக்கூடிய அமைப்பு தான். மேடம், என்னுடைய குலதெய்வமே பெண் தெய்வம் தான். அற்புதமான அமைப்பு இருக்குது. செவ்வாய்க்கிழமைகளை உங்கள் குலதெய்வத்துடைய வழிபாடு வந்து உங்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சி கொண்டு வந்து சேர்க்கும், நிலைத்த செல்வத்தை நிறுத்தும். இதை தாண்டி ஓம் சக்தியை வழிபாடு செய்ய உகந்த நாள். ஒரு மனுஷங்க நம்ம இப்போ வந்து ஏஞ்சி நிற்கிறோம் அப்படின்னா, நடக்கிறோம் அப்படின்னா, பேசுகிறோம் அப்படின்னாக்க சக்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு தேவை. பெண்தான் எந்த ஒரு மனிதனுக்கும் உத்வேகம் அளிக்கக்கூடிய சக்தியாக இருக்கிறாள். அதனால தான் அவளை வந்து நம்ம பராசக்தியாக கருதி வழிபட்டு வந்துட்டுருக்கோம் காலகாலமாக தொண்டு தொற்று. பராசக்தியான அம்மனுக்கு பல்வேறு பெயர் இருந்தாலும் ஓம் சக்தியே போற்றி போற்றின இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது உங்களுக்குள்ளேயே ஒரு உத்வேகம் பிறக்கும்.
சும்மா வாங்க, அவ்வளோ பேர் சிகப்பாடியை கட்டிக்கிட்டு மேல்மருவத்தூர் போயிட்டுருக்காங்க. இந்த ஓம் சக்தி வடிவமாக இருக்கக்கூடிய அம்மனை நீங்கள் வழிபாடு செய்வதன் காரணமாக நிறைய பலன்கள் உண்டு. அது என்னென்ன பலன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்கள் நீங்களாக இருந்தீங்கன்னா ஓம் சக்தியே போற்றி போற்றி அப்படின்னு சக்தி தேவியுடைய நாமத்தை மூன்று முறை சொல்லுங்க. முடிஞ்சதால் கமெண்ட் பாக்ஸ்லேயும் பதிவிடுங்க. சக்தி கிடைக்குங்க. மேடம் என்னால் முடியல மேடம், பயங்கர கஷ்டமாக இருக்குது, கடன் தொழில் இருக்குது, கல்யாணம் நடக்கலை, பொண்ணு தேடி தேடி அழுத்து போயிட்டேன், சரியான வரன் அமைய மாட்டேங்குது, வீட்டில் மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டே இருக்காங்க, தொழில் சிறக்க மாட்டேங்குது, எல்லாத்துக்கும் ஒரே வீக்னஸ் வந்து நிற்கிறது, நமக்கு தெம்பு இல்லை சாமி, சக்தி இல்லை, எனக்கு இதுக்கு போராட முடியல அப்படின்னு நிற்போம். ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் தெம்பூட்டக்கூடிய விதமாக தான் ஓம் சக்தியுடைய வழிபாடு இந்த நாளில் உங்களுக்கு உத்வேகத்தை கொடுக்கும். எந்தெந்த விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து துவண்டு போகிறீங்களோ அந்தந்த விஷயங்களுக்கு சக்தி தேவியுடைய வழிபாடு உங்களுக்கு பலம் சேர்க்கும், பக்க பலமாக நிற்கும். சக்தின்னு வந்தாச்சு, இனிமேல் உங்களுக்கு என்ன குறை? புரியுதுங்களா மேடம்? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சித்ரா பௌர்ணமி, சிவபெருமான வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாள்னு சொல்லியாச்சு. அப்படியே பார்க்க போனாலும் செவ்வாய்க்கிழமை, செவ்வாய்க்கிழமைக்கு உரிய தெய்வம் முருகப்பெருமான், முருகப்பெருமான வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாள். ஆனால் நீங்கள் ஏன் மேடம் சம்மதமே இல்லாத சக்தியை வழிபாடு செய்ய சொல்கிறீங்க, ஓம் சக்தியை வழிபாடு செய்ய சொல்கிறீங்க அப்படின்னா, சிவபெருமானே சொல்லியிருக்காரு, சக்தி இல்லாட்டி சிவன் இல்லை அப்படின்னு. இப்போது நம்ம ரீசெண்டாக வந்து பார்த்திங்கனாக்கா இவருடைய படம் பார்த்துருப்போம், விஜய் சாருடைய படம் பார்த்துருப்போம் இல்லையா? மோகன்லால் சாரும் அவங்க ஒரு டைலாக் கூட சொல்லுவாங்க, சிவன் இல்லாட்டி சக்தி இல்லை அப்படின்ட்டு. அதுக்கு நம்ம விஜய் சொல்லுவார், சக்தி இல்லாட்டி எவனுமே இல்லை அப்படின்னு. அது உண்மை, நூற்றுக்கு நூறு உண்மை. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? சிவபெருமானே சக்தி தேவியை பார்த்து பயப்படுவாராமா. ஏன்னா அந்த அளவுக்கு கோபத்தின் உச்சத்துக்கு போவாங்களாம் சக்தி தேவி. புரியுதுங்களா? ஸோ இவங்களை நீங்கள் வழிபாடு செய்வதன் காரணமாக உங்களுக்கு யாராவது தீங்கு விளைவிக்கிறாங்க அப்படின்னா அவர்களை அழிக்கக்கூடிய ஆற்றல் இவங்ககிட்ட இருக்குது. நீங்கள் ஒன்றுமே செய்ய வேணாம், ஓம் சக்தி தாயாரை வழிபாடு செய்தால் மட்டும் போதும். ஓகே, பிரபஞ்சமே சக்திமயமானது. விலங்குகள் முதல் மனிதர்கள் வரை அனைத்திலும் இருக்கக்கூடிய உயிர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பராசக்தியான அம்பாளின் அம்சமாகவே பார்க்கப்படுது. அதே சக்தியானது நன்மையானவற்றை உருவாக்கவும் முடியும், தீயவற்றை அழிப்பதும் இந்த சக்தி அப்படிங்கிற விஷயம்தான். அதாவது இரண்டு தன்மைகளை கொண்டதாக தான் இந்த சக்திங்கிற விஷயம் பார்க்கப்படுது. ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை உச்சரிக்கும் போது உடலிலும் மனதிலும் மிகுதியான சக்தி உருவாவதை நம்மளால் உணர முடியும். ஸோ அந்த மந்திரத்தை சேர்த்து ஓம் சக்தி தேவியே போற்றி போற்றி அல்லது ஓம் சக்தி போற்றி போற்றி புரியுதுங்களா? இப்படி சொல்லும் பொழுது அதனுடைய பலன் பல மடங்கு உங்களுக்குள்ளேயே இருக்கக்கூடிய தீய எண்ணங்கள் அழியும். இப்போது நல்ல வெயில் காலம் இல்லையா, வேர்க்க விரவிறக்க ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு வெயிலில் வந்து நிற்க போது யாராவது நல்ல ஒரு நீராகாரம் கொடுத்தாங்கனாக்கா எப்படி இருக்கும்? அப்படியே குடிச்சிட்டு அப்பா இப்போ தாண்டா உயிரே வந்திருக்கு, சக்தியே இல்லாமல் போச்சுப்பா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்படி ஒரு நிலைமையில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னாலே கடன் பிரச்சனை கழுத்து நெரிக்குது, பல விதமான பிரச்சனை இருக்குது, வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைலாம் மாட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னு இருக்கக்கூடியவங்க இந்த ஓம் சக்தியை வழிபாடு செய்வதன் காரணமாக அந்த நீராகாரம் குடித்த பொழுது எப்படி உயிர் திரும்ப வந்துச்சுன்னு ஃபீல் பண்ணீங்களோ அந்த மாதிரி உங்களோட பிரச்சனைகள்ல இருந்து உடனடியாக விடுவிக்கப்படுவீர்கள். புரியுதா? காரணமே தெரியாது மாட்டியிருப்பீங்க. காரணமே தெரியாமல் எப்படி மாட்டிக்கிட்டீங்களோ, காரணமே தெரியாமல், அதாவது ஒரு வழியே தெரியாமல் விடிவு காலமே பிறக்காதா அப்படின்னு நீங்கள் ஏங்கக்கூடிய விஷயத்துக்கு கூட ஓம் சக்தியை வழிபாடு செய்வதன் காரணமாக சட்டுன்னு அந்த பிரச்சனைக்கான தீர்வு காணாமல் போயிடும். ஒன்று அந்த பிரச்சனைக்கான தீர்வு கிடைக்கும், இல்லாட்டி அந்த பிரச்சனையே இல்லாமல் போகும். புரியுதுங்களா? ரெண்டில் ஒன்று தான். சக்தியை பொறுத்த வரைக்கும் நல்லது கெட்டது, நன்மையை கொடுப்பாள், தீயவற்றை அழிப்பாள். அந்த வகையில் இந்த நாளில் சிவபெருமானையும் பார்வதியும் சேர்ந்த மாதிரி வழிபாடு செய்தாலையும் அற்புதமான பலன்கள் கிடைக்கும். புரியுதுங்களா? சரிங்க. இந்த நாளில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் யாருன்னு சொல்லியாச்சு. ஓம் சக்தி தேவியே போற்றி போற்றி. அவங்களுடைய பாதத்தை வணங்கி இந்த நாள் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கு பார்த்துடலாங்களா? இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை அப்படின்னு ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. அதுக்கான தீர்வு எங்கடா இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டும் இருந்தீங்க. ஆனால் இந்த நாளில் ஒரு மாறுபட்ட அணுகுமுறையின் மூலம் உங்களுடைய பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீங்க. மாற்றி யோசிக்க போகிறீங்க. ஓகேவா? ஒன்றுமே இல்லை, ஒரு பூட்டு இருக்குது, அதுக்கான சாவி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான அந்த பூட்டுடைய வாயில் திணிச்சோம்னா மட்டும்தான் பூட்டு வந்து ஓப்பன் ஆகும். ஓகேவா? அந்த மாதிரி தான் உங்களோட பிரச்சனைகளுக்கு வந்து நீங்கள் தீர்வு தேடிக்கிட்டே இருந்தீங்க. கரெக்டாக இன்றைக்கி வந்து அந்த பூட்டை திறக்கிற மாதிரி உங்களுடைய பிரச்சனைக்கான தீர்வு வந்து கண்டுபிடிச்சிருவீங்க. நல்லதே நடக்கும். ஆனால் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் ஒத்துழைப்பான சூழல் ஏற்படுங்க. குடும்பம் ஒத்துழைப்பாக இருந்தாவே போதுமே, நிறைய விஷயங்களை சாதிக்க முடியும். முக்கியமாக மனசுக்கு வந்து நிம்மதி இருக்கும் இல்லையா? அடுத்த புதிய வாகனம் வாங்குவது குறித்த எண்ணங்கள் மேம்படும். பழைய வண்டியை மாற்றிடலாம், இல்லை புதுசாக ஏதோ ஒரு வண்டி வந்திருக்கு மார்க்கெட்டில் வாங்கலாம் அப்படின்னு ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருக்கீங்க. அந்த எண்ணத்துக்கான ஒரு அத்தியாயம் இந்த நாளில் இருக்கும். அடுத்த புதுவிதமான துறைகளின் மீது ஆர்வம் உண்டாகும். ஏதாவது ஒரு இந்த ஃபீல்டெல்லாம் வேலை பார்த்துட்ருக்கோம், மாற்றி அந்த ஃபீல்டில் தான் இறங்கி பார்க்கலாமே அப்படின்ற ஒரு மாதிரி ஒரு தான் இந்த நாளை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு ஒரு மாற்றமான நாளுங்க, ஒரே வரியில் சொல்லணும்னா. அடுத்தா உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உயர் பதவியில் இருப்பவர்களின் தொடர்பு கிடைக்கும்.
மிடில் நம்ம வேலை செஞ்சிட்ருக்கோம், நமக்கு மேலே கொஞ்சம் ஹையில் இருக்கக்கூடிய அதிகாரி குடைச்சல கொடுத்துட்ருக்கான். ஆனால் அதுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரி நம்மக்கிட்ட பேசுவானா அப்படிலாம் நீங்கள் ஏங்கிட்டு இருப்பீங்க. ஆனால் உங்களுடைய திறமைகளின் காரணமாக, உங்களுடைய திறமையின் காரணமாக அவங்களே, அதாவது உயர் அதிகாரிகளே உங்ககிட்ட வந்து நட்பு பாராட்டுவாங்க. எவ்வளோ பெரிய ஆளுப்பா நீ, நீலாம் வந்துட்டு இன்னும் இங்கே இருக்கிய, நல்லா வளர வேண்டிய பையன்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களுடைய திறமைகள் மதிக்கப்படும், போற்றப்படும். மேலும் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உயர் பதவிக்கான வாய்ப்பும், பதவி உயர்வு மட்டும் இல்லாமல் பண உயர்வு, அதாவது சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. தனியார் துறைகளை இருந்தாலும் சரி, உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இன்று நாளில் சிறப்பாக நிறைய பலன்களை அனுபவிப்பீங்க. உங்களுடைய மதிப்பு உயரக்கூடிய ஒரு அமைப்பு பணியிடங்களில் இருக்கும். அடுத்த கணவன் மனைவிக்கிடையே குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நெருக்கம் மேம்படும், அந்யோன்யம் அதிகரிக்கும், புரிதல் உண்டாகும். மூணுத்துக்கும் ஒரே மீனிங் தான். ஆனால் எப்பவுமே முட்டிக்கிட்டே இருக்கக்கூடிய நம்ம இந்த நாளில் நம்முடைய வாழ்க்கை துணையுடைய அணுகுமுறையால் நம்மளே வந்து பார்த்திங்கன்னா நடக்கிறதுலாம் உண்மைதானா அப்படின்னு நம்மளை கிள்ளி பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு அற்புதமான ஒத்துழைப்பு உங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட இன்றைக்கி நாளில் கிடைக்குங்க. மேலும் அனைத்து விஷயங்கள்லையும் நிதானம் தேவை. ஒன்றுமே இல்லை, பதறாத காரியம் சிதறாது. நல்ல தெரிஞ்ச விஷயமாவே இருக்கட்டும். இப்போ ஒன்றுமே இல்லை, ரோட்டில் போகிறோம், நல்லா வண்டி ஓட்ட தெரியும், அதுக்குன்ட்டு நூற்றி இருபதில் போக முடியுமா? தப்பு இல்லை. வேகம் என்ன ஆகும், நம்மளை கவுத்து விட்டுடும். பாதுகாப்பு இல்லை, உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, அந்த மாதிரி தான் இல்லையா? ஸோ என்ன தான் நமக்கு தெரிஞ்ச விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை தெரியாத ஒரு விஷயத்தில் இறங்குறதா இருந்தாலும் சரி, இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நிதானத்தை கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறத குறிப்பிட்டு சொல்லப்படுது. எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் சரி, சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் இருந்தாலும் ஒரு சிலருக்கு மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு அனுசரித்து நடந்துக்கோங்க, ரொம்ப நல்லது. வீண் செலவுகளால் இந்த நாளை பொறுத்த உங்களுடைய கையிருப்பு கரைவதுடன் சிலருக்கு கடன் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்குது. சிலருக்கு தான் நான் குறிப்பிட்டு சொல்கிறேன். மேலும் இந்த நாளில் மற்றவங்க கிட்ட ஏதாவது விவாதம் செய்யறதை தவிர்த்துடுங்க. அது வீண் விவாதமாகவும் விபரீத விவாதமாகவும் அமையும். என்ன சொல்கிறீங்க மேடம், புரியல. ஒருத்தங்கிட்ட பேசுகிறீங்க, அவங்ககிட்ட பேசுகிற பேச்சு வந்து பார்த்தீங்கன்னா பிரயோஜனம் இல்லை அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா தயவு செஞ்சு அதை இடத்த விட்டு விலகிடுங்க. இல்லை இதையும் தாண்டி ஒரு விஷயம் சொல்கிறேன், நிதானமாக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி யோசித்து செய்யணும். அதே மாதிரி யார்கிட்ட பேசுனாலும் சரி, உங்களுடைய வார்த்தைகளில் கவனம் தேவை. அவசியம் இருந்தால் பேசுங்க, அவசியம் இல்லையா சைலண்ட்டாக இருந்துக்கோங்க. அவன் பேசுகிறான் பெரியனாவே இருந்துட்டு போட்டான், அவன் வந்து பின்னாடி நம்ம பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அடுத்ததான் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு விற்பனை வந்து பார்த்திங்கன்னா வழக்கம் போலவே நடைபெறுங்க. இருந்தாலும் உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய பணியாளர்கள்கிட்ட சிலருக்கு பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் வியாபார தலங்கள்லையும் உங்ககிட்ட வேலை செய்கிறவங்ககிட்டயா இருக்கட்டும், இல்லை உங்ககிட்ட வாடிக்கையாளர்களாக இருக்காந்தாலும் சரி, அவங்கக்கிட்டையும் விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. கனிவான பேச்சை கடைப்பிடிங்க. இந்த தேன் சொட்ட சொட்ட பேசுகிறான் இவன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி முகத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பொன் முறுவலோட கொஞ்சம் இனிமையான பேச்சுக்களால் உங்ககிட்ட வேலை செய்கிறவங்கக்கிட்டயா இருக்கட்டும், வாடிக்கையாளர்களாகட்டும் கவர்ந்து வச்சுக்கோங்க. உங்களால் இந்த நாளில் சில பல மன அழுத்தம் உண்டாகிறதுக்கு வாய்ப்பும் இருக்குன்னு நான் முன்னாடி குறிப்பிட்டு சொன்னால், அப்படி ஒரு சூழ்நிலை நீங்கள் அனுபவிச்சாலும் சரி அமைதியாக கூட இருந்துருங்க. ஆனால் தேவையில்லாத வீண் வார்த்தையை கொட்டிடாதீங்க. அது வந்து நஷ்டம் நமக்கு மட்டும் இல்லை, பின்னாடி வந்து உங்களுடைய வார்த்தையின் அழுத்தம் காரணமாக, உங்களுடைய வார்த்தையின் தாக்கம் காரணமாக நிறைய பேருடைய மனது காயமடைஞ்சிரும். புரியுதுங்களா? ஸோ அதை பின்னால் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே அதுக்கு நினச்சி நீங்களும் வருத்தப்படுவீங்க. ஓகேங்களா? நான் எவ்வளோ தெளிவாக சொல்கிறேன் புரியுதுங்களா? ஏன்னா அது உங்களுக்கும் பாதிப்பு, மற்றவங்களுக்கும் பாதிப்பு. ஆனால் வந்து சொல்லுவாங்க இல்லையா, மனசில் எதுவும் வச்சுக்க மாட்டான்ப்பா, படப்படன்னு கொட்டிடுவான். அதுதான் உங்களுடைய குணம். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இதுதான், மனசில் பட்டதை பேசிட்டு போயிடுவீங்க. ஆனால் அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் இன்றைக்கி கண்ட்ரோல் இருக்கட்டும். மனசில் பட்டாலும் சரி, அவங்க தப்பே செஞ்சாலும் சரி, விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. பின்னாடி சரி பண்ணிக்கலாம். குடும்பத்துலேயும் சரி, வியாபாரத்துலையும் சரி, பணியிடங்கள்லையும் சரி. சிம்ம ராசிக்காரங்களே, இந்த நாளில் கனிவான பேச்சு, நிதானம், பொறுமை பொறுமை சாமி பொறுமை பொறுமைன்னு வாங்களே, அந்த மாதிரி தான். ஓகேங்களா? மேலும் இந்த நாளில் எடுத்த காரியத்தில் தடை ஏற்படுவதால் மன சோர்வு அடைகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கடன் காரணமாக சொத்துக்களை விற்றவர்கள் புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான ஒரு அமைப்பு இருக்குது. நான் முன்னாடியே சொன்ன செவ்வாய்க்கிழமை அப்படின்னாவே பூமிக்காரனுக்கு உகந்தனா இந்த நாளில் வந்து பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், சொத்து வாங்குறது, நிலபலம் வாங்குறது எல்லாமே உங்களுக்கு வந்து கைகூடி வரும். அடுத்து கவர்ச்சியான விளம்பரத்தை நம்பி தொழிலில் இறங்கினால் வீண் விவகாரங்களில் மாட்டிக்கொள்வீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அதை நான் முன்னாடியே சொன்னேன், அலசி ஆராய்ந்து எந்த ஒரு செயலையும் ஈடுபடணும். விளம்பரத்தை பார்த்து இறங்கணும். ஒரு சொத்தே வாங்குறீங்க, அதில் என்ன வில்லங்க இருக்குது அப்படின்னு சொல்லி செக் பண்ணணும். ஒன்றுக்கு ரெண்டு முறை. அவங்க சொல்லிட்டாங்க இவங்க சொல்லிட்டாங்க வாய் வார்த்தையை நம்பி எந்த ஒரு விஷயத்திலும் இறங்கக்கூடாது. அது உங்களுடைய புரிதலில் இருக்கட்டும். நீங்களே பார்த்து ஒன் டைம் கன்ஃபார்ம் பண்ண விஷயமா இருந்தால் மட்டும்தான் அதில் நமக்கு நன்மை விளையும். ஓகேங்களா? அடுத்ததான் உங்களுடைய கவனக்குறைவால் வாகனம் ஓட்டுறப்போ சிலருக்கு விபத்துகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதில் கவனம் தேவை. மேடம் என்ன மேடம் இப்படியா பேசுவீங்க அப்படின்னா தயவு செய்து மன்னித்து கொள்ளுங்கள். நாங்கள் வந்து எச்சரிக்கை தான் சொல்லிகிட்ருக்கோம். வண்டி வாகனங்களை போங்க போகிறப்போ தலைக்கவசம் போட்டுக்கோங்க. அக்கம் பக்கத்தில் பக்கத்தில் வண்டி வருது அப்படின்னாக்கா கொஞ்சம் ஸ்லோ பண்ணி போங்க. எல்லா விஷயத்திலும் நிதானம் தேவை அப்படின்னு நான் முன்னாடியே சொல்லிட்டேன். ஸோ இந்த நாள் இப்படி தான்.
தெளிவான கண்ணோட்டத்தோடு நம்ம சொல்லியாச்சு. சிம்ம ராசி அன்பர்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கும். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய அதிர்ஷ்டமான திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் வெண் சாம்பல் நிறம். இந்த நாளில் இந்த நிற ஆடைகளை பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டம் உண்டாகும். முடியாட்டி இந்த கலரில் கைக்குட்டியாவது பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டம் நிலைக்கும். அடுத்தா நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு ஒரே வரியில் சொன்னாக்கா தீர்வு கிடைக்கிற ஒரு நாளாக இந்த நாளில் இருக்கும். இன்னும் சிறப்பாக சொன்னாக்கா இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எதிர்பாராத பண வரவுடன் திடீர் செலவுகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன மேடம் இப்படி கொடுத்து இப்படி வா வாங்கிடுவாங்களா அப்படின்னா அப்படி கிடையாது. செலவுகளுக்கும் காரணம் இருக்கும் இல்லையா? மேலும் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவீங்க. வியாபாரத்தில் நல்ல லாபம் காண்பீர்கள். உங்களுடைய நிதிநிலை உயருங்க. அடுத்தா பூர நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளை சரி செய்வீங்க. புதிய வாய்ப்புகள் எல்லாம் உங்களை தேடி வருங்க. மேலும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய உடன்பிறப்புகளால் செலவு நீங்கள் செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த நாளில் இருக்குது. சரி, கூட பிறந்தவங்களுக்கு தானே செஞ்சுட்டு போவோமே அப்படின்னு நீங்களும் செய்ய தான் போகிறீங்க. இதனால் கையிருப்பு குறைவதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஒரே வரியில் சொல்லனாக்கா பூர நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் நிறைய விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். அடுத்த உத்திரம் ஒன்றாம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். மேலும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய புதிய முயற்சிகளில் இந்த நாளில் தவிர்ப்பது சிறப்பு. அடுத்ததாக இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய வியாபாரத்தில் உங்களுடைய அணுகுமுறை வந்து நல்ல லாபத்தை கொடுக்கும். வாடிக்கையாளர்கள் அதிகரிப்பாங்க. ஆக மொத்தத்தில் இந்த நாள் சிம்ம ராசி அன்பர்களுக்கு நன்மைகள் நிறைந்த நாளாக இருக்குது. இருந்தாலும் பொறுமை அவசியம், சிந்தித்து செயல்படுவது அவசியம், வீண் விவாதங்களை தவிர்ப்பது அவசியம், யார்கிட்டையும் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது அவசியம். இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, இன்னும் சிறப்பாக இருக்க அதிகாலையில் எழுந்து உங்கள் வீட்டு பூஜை அறையிலே சிவன் மற்றும் பார்வதி தேவி இருக்கக்கூடிய படத்துக்கு மாலை சாற்றி அல்லது பூ மாலை சாற்றி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. ஓம் நமச்சிவாயான்னு சொல்லிட்டு, ஓம் சக்தியே போற்றி போற்றின்னு சொல்லிட்டு அன்றாட வேலைகளை தொடங்க அற்புதமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையும். ஓகேங்களா? ஒரு விஷயம் பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் இதுதான் நடக்க போகுது அப்படிங்கிறத அக்யூரேட்டாக சொல்கிறத தாண்டி இந்த நாள் நமக்கு இப்படி இருக்க போகுதுங்கிறத ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டாவே நிறைய விஷயங்களை நம்மளை வந்து தற்காத்து கொள்ள முடியும். அந்த வகையில் நம்ம நல்லா விளக்கமாகவே பார்த்துருக்கோம், நல்லா விரிவாகவே பார்த்துருக்கோம். இந்த நாள் சிம்ம ராசிக்காரங்களுக்கு இப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த நாளில் எழுபத்தைந்து சதவீதம் நம்ம சொல்லக்கூடிய விஷயம் தான் பலித்தமாகும். மீதி இருக்கக்கூடிய இருபத்தைந்து சதவீதம் உங்களுடைய தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். அது பிரச்சனையே கிடையாது. அந்த இருபத்தஞ்சு சதவீதம் நம்ம ஈஸியாக சமாளிச்சிடலாம். எழுபத்தஞ்சு சதவீதம் இருந்தாலே போதும் இல்லையா?
ஸோ அந்த வகையில் தான் இந்த நாளில் இப்படி தான் இருக்க போகுது. இந்த தெய்வங்களை வழிபாடு செய்யுங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கும். திரும்ப திரும்ப சொல்கிறேன், தயவு செய்து சக்தி தேவியுடைய வழிபாடு உங்களுக்கு பலம் சேர்க்கும், தவற விட்டுடாதீங்க. முடிஞ்சதுனாக்கா சித்ரா பௌர்ணமிக்கு சென்று கிரிவலம் போங்க, இல்லை அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. யாரையும் நம்பாதீங்க, தெய்வத்தை மட்டுமே என்னைக்கும் தொழுங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கும். ஓம் சக்தி தேவியே போற்றி போற்றி. ஓம் நமக் சிவாய.